உன் சிந்தையிலே தனை வைத்து வந்தனம் நீ தந்ததினால் தந்தேன் தந்தேன். நீங்க கேட்ட வரம் அத்தனையும் சிந்தையாக உங்களுக்கு, நீங்க கேட்ட வரம் அத்தனையும் சிந்தையாக உங்களுக்கு தந்தேன் தந்தேன் வரும், தந்தேன் தந்தேன் வரும், தந்தேன் தந்தேன் வரும். மகிழ்ச்சியாக இருக்கிறது.
சென்று வாருங்கள்.
ஓம் நமச்சிவாய்.
ஈசா
ஏய் வாடா.
சுரேந்திரா,
வா.
என்னப்பா ஆண்டவா என்று அடிபணிந்து நின்று வாடா என்று அழைத்தார்.
அம்மாவே வேணுவா.
உன்னை போன்று எத்தனை பேர் தவம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கெல்லாம் நான் வரம் கொடுக்க வேண்டாமா?
ஈசா, நீ கொடுத்தாய வரம்
என்ன? ஆமா, கொடுத்து விட்டேனே.
அது கருப்பா அல்லது சிகப்பா? அது எந்த நிறம்?
கருப்பா சிகப்பாவா?
அது வேணும்.
அது இடைஞ்சலா இருக்குதா?
அது பிளாக்கா ஒயிட்டா? வாங்க வரோம். கருப்பா சிகப்பா?
இவ்வளவு நேரமாக நீ வரம் கேட்கும் போதெல்லாம் உண்மையிலே நீ புத்தி உள்ளவன் தான் நினைச்சிருந்தேன்.
அப்ப நாங்க புத்தி கேட்டோம்.
ஆனா இவ்வளவு சீக்கிரமே புத்தி கேட்டு
இந்த நாடகத்தில் தானே வாத்தியார் வந்து பூரா
இந்த நாடகத்தை தான் வாத்தியாருங்கெல்லாம் வந்து ஹோ ஹோன்னு.
யாரா அவன்? நான் இல்லை என்று சொன்னேனா?
இல்ல.
கேட்ட வரங்களை உடனே கொடுத்து ரட்சித்தேன்.
உண்மை.
என்னை போற்றி வணங்க வேண்டும். உடனே அச்சணமே நந்தியை மறந்துவிட்டு என்னை சாட்டை கொண்டு அடிக்கிறானே, அந்த அசுர புத்தி அவனை விட்டு போகுதாடா?
என்ன அர்த்தம்? போகாது.
ஈசா, நீ கொடுத்தாய், கொடுத்தாய வரம் அதை நாங்கள் பரிசோதிக்க வேண்டும்.
ஐ.
ஈசா,
பரிசோதி.
தந்த வரம்
அது எந்த நிறம்?
நீ தந்த வரம் அது என்ன நிறம்? அது என்ன நிறம்?
4 தாளை வாங்குற எனக்கே இங்க நாடி விட்டு போகுது.
திட்டம் போட்டு வச்சிருக்கான்.
6 தாளை 500 ரூபாய் தாளை சும்மா எப்படி?
அடிக்காதடா, இது அநியாயம்தான்.
அவன் என்ன பாடுறான், என்ன
அடிக்க.
அடிக்காத, அடிக்காத டாவா.
ஏய்,
ஒருத்தவன் அடிக்கிறானா உன்னால எதிர்த்து சண்டை போட முடியும்னா ஐயா சாமி.
இதெல்லாம் எப்படா வாங்குற?
ஆமா ஓய். ஓ
பொண்டாட்டி பேச்சை எவன் கேட்கலையோ
ஏங்க வர வாங்குறீங்களா உரம் வாங்குறீங்களா?
என்ன பண்ண
பொம்பளை பேச்சை கேட்கணும்னா கண்டிப்பா உதவாங்க.
என் குடும்ப லட்சணம் உனக்கு தெரிஞ்சு போச்சா?
ஏய், நான் யாரு?
ஓ யாரு?
உமா மகேஸ்வரன், உலகை காக்கும் பரம்பொருள்.
உண்மை உண்மை.
நான் யாரு?
யாரு?
எப்படிப்பட்டவன்?
நீ யாருன்னு தெரியும்.
என் அருமை என்ன?
டைம்
என் பெருமை என்ன?
என்ன
என் அந்தஸ்து என்ன? என் கௌரவம் என்ன? என் கம்பீரம் என்ன?
கவரம் என்ன?
என் தோற்றம் என்ன?
வாங்கும் போதா என்ன
நான் போய் இவனை ஐயா என்று அழைத்தால்
டைமர் ஆட்டம் வாங்குறீங்க கேட்டு
உன்னை வாங்கும் போதா தெரியல உனக்கு என்ன என் பெருமை என்ன என் கீர்த்தி என்ன?
போய்ஸ்கிறார் மேல் ஜெயிச்சிருந்தேன்
ஐயோ
போய்ஸ்கிறார்.
அவர் ரொம்ப கோச்சுக்கிறாருங்க வாத்தியார்.
ஏன் கீழே டைம்
ஆமா, எப்ப பாரு கீழே அடிச்சுங்கிறாப்ல சார். அந்த சூரவாசக்காரன் வாத்தியார் என்னோட மேல அடிக்க சொல்ல பார்க்கலாம்.
ஐயோ,
அடிக்க சொல்லுப்பா.
கிளம்பிட்டாரு.
நம்ஜவாயா?
நல்லா இருப்பியாடா? நீ நல்லா இருப்பியா?
ஓ நம்ஜில்வாயாவா? ஓ யாம் பெற்ற இன்பம் இந்த வையக பெறட்டும். Please come on.
நான் எப்படா சொன்னேன்?
சொல்லு சொல்லு.
ஒருத்தன் அடிக்கிறானா உன்னால எடுத்து சண்டை போட முடிஞ்சா இல்ல ஐயா சாமி சாமி
போடணும். ஐயா சாமி சாரு வந்து மோரு
எங்க போய் எங்க போய்
ஐயா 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 ஐயா
ஐயா மரியாதை வைக்கணும்.
அது
சும்பா சும்பா அடி சும்பா அடிக்காதையா, இது அநியாயம்தான். நீ அழிவாயடா இந்த புவி மீதிலே.
மகாராஜா.
யார் அழிய போறது? யாரு?
சதீஷ் கோபால, சதீஷ் கோபால.
அவன் அழிவாயாடான்னு பாடுறா சியாசி
கண்ணா, ஒரு கதை ஒண்ணு.
என்ன என்ன என்னது
உங்களை வகவாங்க சொன்னது யாரு?
யாரு யாரு?
யாரு உங்களை வகவாங்க சொன்னது யாரு? நாரத கண்ணா,
நாரத மகாமுனிவர்.
சொல்லு என்ன?
ஒரு 3 பேரு மந்திரவாதி வழியே போனானுவன்.
சரிங்க. மந்திரவாதி வழியே போறான்.
வழியே போனானா அந்த வழியில கொஞ்சம் எலும்பு கிடந்தது.
சரி, என்ன எலும்பு? எலும்பு சரி சரி சரி, ஏதோ ஒரு எலும்பு.
எலும்பு கிடந்தது. அது ஏதோ ஒரு மிருகத்தை அடிச்சு, அது என்ன எலும்பா இருக்கும்னு ஒருத்தன் என்ன பண்ணான், அந்த எலும்பெல்லாம் ஒன்னா இருந்த இடத்துல ஒருத்தன் என்ன பண்ணா, அதுக்கு உடலை கொடுத்தான்.
ஆ, ஒன்னா ஒன்னா எடுத்து வச்சான். ஆ,
உடலை கொடுத்த உடனே உருவாக்கின உடனே அது ஒரு புலி, சிறுத்தை புலியோட எலும்பு. சிறுத்தை புலி உருவாயிடுச்சு.
உருவாச்சு.
ஒருத்தன் எலும்பு பொறுக்கி வச்சான்,
ஆ, ஒருத்தன் அதுக்கு உயிரை சரி
ஒருத்தன் தோலை கொடுத்தான்.
தோலை கொடுத்தான்.
ஒருத்தன் என்ன பண்ணான், இதுக்கு உயிரை கொடுத்தா அதிகமா இருக்கும்னு பார்த்தான்.
ஆ ஆ,
அதுக்கு உயிரை கொடுத்தான் பாரு, இது ஏந்திரிச்சது பாரு, அந்த மூணு பேர் அடிச்சு சாவச்சு.
ஓஹோ, நானா ஆ ஆடம் கேள்றாங்க.
இப்ப சும்மா கிடந்தவனுக்கு வரத்தை கொடுத்தா அவன் என்ன செய்வான்?
ஆ ஆ, சும்மா இருப்பானா?
அப்ப சும்மா அந்த எலும்பு அது மாட்டம் இருந்தா இருந்துருக்குமா?
ஒன்றும் பிரச்சனை இல்லையே.
அதை கூட்டி உயிர் கொடுத்ததுனால தானே அது சாவ வச்சுது.
இந்த பம்பு இருங்க இருங்க, ஏங்க
இது யார்?
வாத்தியாருக்கு தான் நீ எலும்புன்னா
பாண்டு
என்ன
இரு.
ஏமாத்துறது பாக்குறீங்களா?
வாழ்றாங்க எப்படி?
ஓனா சாமி, ஓனா சாமி, ஐயோ, ஓனா சாமி.
எப்பா ஏரி பாலத்து பாண்டு, இங்க வா பாண்டு.
என்னன்னு பாடணும்.
என்ன எப்பா ஆண்டவருக்கே அல்வாவா? சதீஷ் கோபால,
சதீஷ் போக.
சதீஷ் வாங்க.
ஐயோ, அழிவாயுமே இந்த புவி மீதிலே அடிக்காதையா இது அநியாயம்.
ஐயோ,
இந்த புவி மீதிலே அடிக்காத இது அநியாயம்தான்.
தவம் செய்தார்கள், நம்மை போல தவம் செய்கிறார்களே என்று ஓடி ஓடி வந்தேன்.
செய்தாங்க. சரி, இந்த
கேட்கும் வரங்களை தட்டாமல் கொடுத்தேன். ஏண்டா இதுதான் நீங்கள் செய்த பிரதி உபகாரம்?
நீங்களாம் நாங்கள் அப்படிதான் இருப்போம்.
என்னது?
மரம் கொடுத்தோன்னே நாங்கள் பார்ப்போம்.
ஏண்டா என்னமோ புதுசா அடி வாங்குற மாதிரி பேசுறாரு.
டேய், இது அநியாயம், இது அக்கிரமம்.
அடி வாங்கி பழக்கம்.
யார் பண்றது?
இவர்கள் என்னை அடிப்பது அநியாயம், அக்கிரமம்.
இதை தாயா போன மாசம் தை மாசம் சொல்லிக்கிறேன். கோபால அநியாயம் பண்றான். ஓ.
என்ன?
கோபாலு.
கல்யாணம் ஜாமான் காணாம போச்சாடா.
ஏய், இந்த அக்கிரம செயல் என்றும் நிலைக்காத,
அக்கிரம செயல் என்றும் நிலைக்காதடா.
இந்த அக்கிரம செயல் என்றும் நிலைக்காதடா. ஆணவம் கொண்டு நீ அழியாதடா, அழியாதடா.
வாத்தியாரெல்லாம் காலையில இப்ப கூத்தாரு நீ எங்களுக்கு கேட்கணும். ஏன்னா ஏற்கனவே வெறிநாய் கட்டிடுச்சு கோபால்.
அப்படி சொல்லு.
யாரு யாரு ஆறு
வேண்டாம் சுவாமி, வேண்டாம் அப்பா, என்னை விட்டு விடுங்க.
நீ அடிமை.
அடிமை, அடிமை, அடிமை.
என்ன
அடிமை. படி அனுப்ப உன் படி என்னாச்சு?
அடி விட்டு போச்சு.
அடி விட்டு தாங்க வாய். ஆமா ஐயா, ஆமா கோபாலு, கோபாலு.
அப்படியே.
சூத்தியா காணாது பாரு.
வரம் பெற்று விட்டோம்.
ஆமாம்,
இதன் மகிமையை பரிசோதிக்க வேண்டும் என்றால் சூரர் 33 கோடி அவருக்கெல்லாம் தலைவர் தேவேந்திரன்.
உண்மை. தேவேந்திரன்.
தேவகுலம் செல்ல வேண்டும். இந்திரன் கோட்டத்தை இழக்க வேண்டும்.
ஆ, புறப்படு.